வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவகோட்டை அனுமந்தகுடியில் அமைஞ்சிருக்க சமணர் ஆலயத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதாவது இந்த இடத்த வந்து பார்ஸ்வநாத சுவாமி ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சமணர் கோவில். சமண மதம் அப்படின்றதே வந்து ஆறாம் நூற்றாண்டுல இருந்தே ஒரு புகழ்பெற்ற ஒரு மதமாக இருக்குது. இந்தியாவில் வந்து பல பகுதிகளில் இந்த மதம் வந்து பரவி காணப்பட்டுச்சு. சமண மதம் வந்து மகாவீரரால் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு மதம். நம்ம தமிழ்நாட்டிலையும் நிறைய சமணர் கோயில்களை நம்மளால் பார்க்க முடியும். அப்படி ஒரு சமணர் கோயில் நம்ம தேவகோட்டையில் அனுமந்தகுடி அப்படின்ற கிராமத்தில் இருக்குது. இந்த கோவில் அப்படின்றது ரெண்டாயிரம் வருடம் பழமையான ஒரு கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த போர்டை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதுக்கு வந்து ஒரு பா பாடல் திருத்தல பதி பதிகம்லாம் இருக்குது. அனுமந்தகுடி ஆயிரத்தி எட்டு ஸ்ரீ பார்ஸ்வநாதர் திருத்தல பதிகம் அப்படின்ட்டு. இங்கே இருக்கிறவர் வந்து பார்ஸ்வநாத சுவாமி. அதாவது இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்ல இவர் வந்து இருபத்தி மூணாவது தீர்த்தங்காரர் அப்படின்னு சொல்றாங்க. சமண மதத்துல இருபத்தி மூணாவது தீர்த்தங்காரர். ஆஹ் இந்த கோவிலை பத்தியும் ஆஹ் சில தகவலை பத்தியும் நம்ம இந்த கோவில்ல இருக்க ட்ரஸ்டி ஐயா சாந்தாராஜன் அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயா, அந்த கோவில் வந்து எத்தனை வருடம் பழமையான கோவிலுங்கய்யா?
சுமார் ஒரு ரெண்டாயிரம் வருஷம்.
ரெண்டாயிரம் வருடம் பழமையான கோயில்.
ரெண்டாயிரம்.
ஆ
அதுக்கு ஆதாரம் இங்கே வந்து கல்வெட்டு இருக்குது, வட்டெழுத்து கல்வெட்டு.
ம் ம்
இங்கே இருக்க வட்டெழுத்து கல்வெட்டு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே உண்டு.
ஆ
அந்த கல்வெட்டு எப்படி இந்த கல்வெட்டுகள் அப்படின்னு சொல்லி தமிழ் தமிழ்நாடு அரசில் கல்வெட்டுன்னு ஒரு புக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க.
ம்
அந்த புக்கில் இந்த வந்து இந்த கோயிலை பற்றி வந்திருக்கு.
ஓ, சரி சரி சரி. இப்போ வந்து ரெண்டாயிரம் வருடம் பழமையான கோயில். ஆனால் இந்த மண்டபம் எல்லாம் புதுசா இருக்கு. இதெல்லாம் இப்போ கட்டினதா?
இப்போ கட்ட இப்போ கட்டி இது ஒரு எண்பது வருஷம் இருக்கலாம். இது
சிலை வந்து உள்ள ஒரு புது சிலை இருக்கு, வெளியில ஒரு பழைய சிலை இருக்கு.
இருக்குது.
ஆஹ் உள்ள இருக்க சிலை வந்து இப்ப வச்சது.
அது இப்போ வச்சு ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும்.
ஆ
ஏன் அது புதுசாக வச்சிங்கன்னா அந்த பழைய சிலை வந்து ரெண்டாயிரம் ரெக்கார்டுகளே உண்டு.
ம்
எங்களோட மகால் இருக்குன்னு ஸ்டோரி போல அந்த அந்த சிலை தான் பழமையானது.
ம் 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 ம்
அது பின்னப்பட்டு போச்சு. பின்னப்பட்டால் அது பூஜைக்கு வைக்கப்படாது.
சரி.
அதுக்காக வந்து புதுசாக செஞ்சு அதை வந்து மூலஸ்தானத்தில் வச்சுட்டு பழைய சிலையை முன்னாடி எடுத்து வச்சுருக்கோம்.
ம் ஓ
சமண மதத்தினுடைய இருபத்தி மூணாவது தீர்த்தங்கள் பார்ஸ்வநாதர்.
ஆ
அது அது வந்து மொத்தம் சமண மதத்தில் இருபத்தி நான்கு தீர்த்தங்கள், இது இருபத்தி மூணாவது தீர்த்தங்கள்.
ம் ம் சரி சரி.
தர்மதேவின்னு ஒரு அம்மன் இருக்கு, அது வந்து ஜெயின்ஸ் உள்ளது சமண மதம் தான்.
ம் ம் இப்போ இந்த தர்வதே தர்மதேவி அம்மனுமே சமண மதத்தோட சார்ந்தவர் தான்.
ஓ உண்டு உண்டு.
சரி சரி சரி. ஆஹ் அது இல்லாம இங்க தர்ம சாஸ்தா கோவில் பக்கத்துல இருக்கே, அதெல்லாம்?
இந்த இருக்கு சாஸ்திரம்னு சொல்லி எல்லாம் இருக்குது.
ஆ ஆ
காளியம்மன், கருப்பர்,
இதெல்லாம் இப்ப இப்ப வந்து துணை தெய்வங்களா வச்சிருக்குது.
ஆமாம் ஆமாம் மாரியம்மன் இருக்குது, விநாயகர் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ ஆ சரி.
இது வந்து ஒரு மதத்துக்கு உட்பட்ட கோயில் இல்லை, சகல மதமும்.
ஆ எல்லாருமே வந்து வணங்கக்கூடிய.
இந்த கோயிலை பொறுத்த முடியும் முஸ்லீம் மதக்காரியும் வந்து சாமி கும்பிட்டு போவாங்க.
பரவாயில்ல.
ஆ அது ஒரு இங்கே ஒரு முஸ்லீம் திருவிழா நடக்கும், சந்தனம் போடணும்.
ஆ சரி சரி. ஆ ஆ
அது முதல் மரியாதை எங்களுக்கு தான்.
அப்படிங்களா?
ம்
இல்ல, இந்த விஷயம் எனக்கு ஒரு புது தகவலா இருக்கா?
ம்
இஸ்லாமியர்களும் வந்து வணங்கிட்டு போறாங்க.
நல்லா வணங்குறாங்க. அவங்க கோயில் திருவிழாவில் வந்து எங்களுக்கு தான் மொ முதல் வந்து மரியாதை.
ரொம்ப நல்ல விஷயம் இல்லையா?
இந்த ஏழு கோடி நாடே சேர்ந்துருக்கும்,
ஆ இங்க நம்ம வந்து நிறைய பிரிவினைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஊர்ல வந்து இந்துக்கள், இஸ்லாமியர்கள், இந்த சமண மதம் சார்ந்து எல்லாருமே வந்து ஒரு ஒத்துமையா இருக்காங்க அப்படின்றது ஒரு ஒரு நல்ல விஷயமா இருக்கு.
எல்லாம் வந்து. இந்த கோயிலுக்கு கூட கும்பாபிஷேகம் வரல அப்படின்னா நாங்கள் முஸ்லீம் போய் பத்திரிக்கை கொடுப்போம்.
ஆ ஆ
அவங்களும் தேங்காய் பழம் சாமிக்கு பரிவட்டம் அவங்களும் வந்து எடுத்துட்டு வந்து கோயிலுக்கு போட்டு சாமி விட்டு போவாங்க.
ஆ சூப்பர். ஆ
அது அது இப்படி இல்லை, ஆண்டாண்டு காலமாக இருக்குது.
பரவாயில்ல பரவாயில்ல.
எங்களுக்குள்ள மத வேறுபாடு இல்லை.
ஆ ரொம்ப
அது எங்குமே இல்லாத ஒரு இதுன்னு வைக்கல.
ம் ரொம்ப நன்றிங்க. நிறைய தகவல் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
அது இருக்கிற இது இல்லைன்னா.
ஆ.